இன்றைக்கி இந்த வீடியோவில் வீட்டில் இருந்து எப்படி ஈஸியாக பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை கண்டினியூஸாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து கூகுள் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் பாஸ்போர்ட் சேவான்னு டைப் பண்ணுங்கள். ஸோ இதில் வர ஃபஸ்ட் வெப்சைட் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் பாஸ்போர்ட் சேவாவோட அஃபிஷியல் வெப்சைட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு டாட்கால் அட்வைசர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ நீங்கள் வேறு ஏதாச்சும் ஃபேக் வெப்சைட்ஸ் போகாமல் இருக்கா இந்த வெப்சைட்டில் கிளிக் பண்ணிக்கோங்க. www.passportindia.gov.in இந்த வெப்சைட் தான் அஃபிஷியல் வெப்சைட்டு. ஸோ இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ண உடனே ரைட் சைடில் வந்து காட்டும் லாகின் அண்ட் ரெஜிஸ்டர்னு சொல்லிட்டு. நீங்கள் வந்து இப்போ வந்து புது யூஸராக தான் இருப்பீங்க. ஸோ ரெஜிஸ்டர் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் கிளிக் பண்ண உடனே இப்படி வரும். So user registration, select CPV, delete, apply diplomatic official passport in consular, passport and visa division. இது வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸு. ஸோ உங்களோட பாஸ்போர்ட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ இந்த இதில் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட நியரஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் எது இருக்கோ அதை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இப்போ சும்மா சென்னை கிளிக் பண்ணுறேன். ஸோ உங்களோட ஃபுல் நேம் எந்த விதமான இனிஷியலும் காலன்ஸும் இல்லாமல் and email ID and do you want login ID same as இது வந்து எஸ் கொடுத்துக்கோங்க. ஸோ லாகின் ஐடி கிளிக் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒரு பாஸ்வேர்ட் கிரியேட் பண்ணிட்டு சைன் அப் கொடுத்தீங்கன்னா உங்களோட பாஸ்போர்ட் சேவா அக்கௌண்ட் வந்து கிரியேட் ஆகிடும். நீங்கள் லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி பாஸ்போர்ட் சேவா வெப்சைட் வந்து கிரியேட் ஆகிடும். ஸோ வெப்சைட்குள்ளே வந்து போயிடும். ஸோ இதில் வந்து லெஃப்ட் சைடில் ஹோம் சர்வீசஸ்னு இருக்கும். ஸோ சர்வீசஸ் கிளிக் பண்ணிட்டு அப்ளை ஃபார் ஃப்ரெஷ் பாஸ்போர்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ அதை கொடுங்க. ஸோ அது கொடுத்தோடனே பாஸ்போர்ட் நம்பர், இப்போ வந்து நம்மகிட்ட பாஸ்போர்ட் எதுவுமே இல்லை, ஃப்ரெஷ்ஷாக வந்து அப்ளை பண்ணுறோம். ஸோ அதனால் ஸ்கிப் this for now கொடுத்துருங்க. ஸோ பாஸ்போர்ட் ஆஃபீஸ் ஆப்வியஸாக சென்னை தான் வரும் இதில் டிஃபால்ட்டாக. அண்டு ஸ்டார்டிங்கில் இது வந்து பார்த்தீங்கன்னா 9 வெரிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் வந்து இருக்கும். ஸோ அதில் எல்லாமே நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். So applying for fresh passport, type of application வந்து நார்மல் ஆர் டட்கல். நார்மல் பாஸ்போர்ட்னா உங்களுக்கு வந்து கொஞ்சம் டைம் ஆகும், டிலே ஆகும். டட்கல் பாஸ்போர்ட்னா கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடும். ஸோ நம்ம நார்மலே கொடுத்துடலாம். 36 pages or 60 pages. So 36 pages கொடுத்துருங்க. 60 பேஜஸ்னால் நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக நிறைய ட்ராவல் பண்ணிங்கன்னா 60 பேஜஸ் கொடுத்துருவாங்க. And save and next. So இதில் வந்து நேம் நம்ம எக்ஸாம்பிளுக்கு சர்நேம், உங்கள் இனிஷியலில் ஆர் உங்களோட சர்நேம் தான் கொடுத்துக்கோங்க. ஜெண்டர், உங்களோட gender. Have ever been known by other names, aliases, உங்களுக்கு வேறு ஏதாச்சும் பேர் இருந்தால் அது எஸ் ஆர் நோ கொடுத்துருங்க. No. Have ever change name, no. So உங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் உங்களோட village, place of birth, village, town, city, marital status, is a place of birth out of India, yes or no, citizenship of India by birth அப்படி தான் வரும். And PAN card details and voter ID details. So employment type வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எம்ப்ளாய்மெண்ட்டாக not employment, ஸ்டூடெண்ட்னா ஸ்டூடெண்ட் கொடுத்துக்கோங்க. And either parent, either of parent is minor, spouse or government servant, government official வந்து yes no, and education qualification. So உங்களோட பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கேட்கும். ஆதார் கார்டு நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி family details, address, emergency contact, previous passport, வேறு ஏதாச்சும் பாஸ்போர்ட் இருந்தால், இல்லை other details and passport review and detail verification. So இதெல்லாம் கொடுத்து முடிச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா சேவ் நெக்ஸ்ட், சேவ் நெக்ஸ்ட்னு கொடுத்துருங்க.
பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார் அப்ளிகேஷன் இந்த மாதிரி வரும். ஸோ நீங்கள் வந்து உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து சப்மிட் பண்ணிட்டு அண்ட் உங்களோட ஐடென்டிட்டி ப்ரூஃப் கேட்கும். ஏதாச்சும் Aadhaar card or driving licence or birth certificate, PAN card அந்த மாதிரி இது கொடுத்துக்கோங்க. மோஸ்ட்டாக டிஜி லாக்கர் இருந்தால் அது வந்து லிங்க் பண்ணி விட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் அப்ளை கொடுத்து அப்ளிகேஷன் வந்து போயிடும். ஸோ அப்ளிகேஷன் கிளிக் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். அப்ளிகேஷன் டைப் வந்து ஸோ சப்மிஷன் டேட்லேருந்து எல்லாம் வந்துடும். பேமெண்ட் ஸ்டேட்டஸ், ஸோ அதை வியூ கொடுத்துட்டு இந்த மாதிரி வரும். ஸோ இதில் பே அண்ட் ஷெட்யூல் அப்பாயின்மெண்ட் அப்படின்னு வரும். ஸோ உங்களோட அவைலபிள் டேட்டில் உங்களோட எந்த இதுன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு, ஸோ லொக்கேஷன் கொடுத்துட்டு உங்களோட நியர்பை பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிவிட்டு ஈஸியாக வந்து நீங்கள் போய்ட்டு வெரிஃபிகேஷனுக்காக போகலாம். ஸோ அவ்வளோதான், சிம்பிளாக பாஸ்போர்ட் வந்து நம்ம வீட்டிலேருந்து அப்ளை பண்ணிடலாம். நீங்கள் மோஸ்ட்டாக ப்ரௌசிங் சென்டர்லாம் போனால் ஆப்வியஸாக அவங்க நம்மளோட டீட்டெயில்ஸை நாமளே ஃபில் பண்ணால் தான் ஈஸியாக கரெக்டாக இருக்கும். ஸோ அவங்க ஏதாச்சும் மிஸ்டேக்ஸ் பண்ணிட்டாலையும் ஒன்ஸ் மிஸ்டேக் பண்ணிட்டாலும் மாற்றது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அந்த ப்ராசஸ் வந்து திருப்பி பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஸோ நீங்களே ப்ரௌசரில் உங்களோட டீட்டெயில்ஸை நீங்களே இது பண்ணுறதா கரெக்டு. ஸோ நீங்கள் அப்பாயின்மெண்ட் புக் பண்ணதுக்கப்புறம் அங்கே போய் வெரிஃபிகேஷனுக்காக உங்கள் ஃபிங்கர் பிரிண்ட் அண்ட் ஃபோட்டோகிராஃப் எடுத்துகிட்டு அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வெரிஃபிகேஷனுக்காக வருவாங்க. ஸோ இவ்வளோ தான் சிம்பிள் ஸ்டெப்ஸ் தான் பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறது. அவ்வளோ வந்து கஷ்டமான ஸ்டெப்ஸ்லாம் இல்லை. ஸோ இந்த வீடியோ பார்த்து ஒரு ரெஃபரன்ஸ் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ அவ்வளோதான். ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ரீகால் மாதிரி சொல்லிடுறேன் என்னென்ன ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டு. ஸோ பாஸ்போர்ட் சேவா அந்த வெப்சைட்டுக்கு போகிறோம். வெப்சைட்டுக்கு போய்ட்டு நம்மளோட டீட்டெயில்ஸ் லாகின் கொடுக்குறோம். ஸோ லாகின் பண்ணுறதுனால லாகின் ஐடி வந்து நம்மகிட்ட ஆல்ரெடி இல்லை. ஸோ அதனால் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபஸ்ட்லேருந்து ஒரு யூசர் அக்கௌண்ட் மாதிரி க்ரியேட் பண்ணுறோம். ஸோ அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு நம்மளோட பேசிக் டீட்டெயில்ஸ்லாம் சர்வீசஸில் போயிட்டு அப்ளை நியூ பாஸ்போர்ட் அண்ட் நம்மளோட டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு வரோம். அண்ட் இன்ஃபர்மேஷன்லாம் கரெக்டாக கொடுங்க. ஸோ ஒன்ஸ்க்கு ஒன்ஸ் ஆர் டூ டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செக் பண்ணிக்கோங்க இன்ஃபர்மேஷன் தப்பாக இருக்கா என்னன்னு சொல்லிட்டு. ஸோ ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து அப்ளிகேஷன் போட்டுடலாம். அப்ளிகேஷன் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த டேட்டில் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மோஸ்ட்டாக வீக்லி 4 டேஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் ஆஃபீஸ் வந்து ஓப்பனாக இருக்கும். ஸோ அதில் ஏதாச்சும் ஒரு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணிட்டு நீங்கள் வந்து 1500 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி வரும். அண்ட் இது சாரி நான் சொல்லிருக்க மாட்டேன் முன்னாடி. ஸோ 1500 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பே பண்ணுற மாதிரி வரும். ஸோ பே பண்ணி முடிச்சுட்டு அப்பாயின்மெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்யூல் பண்ணிக்கலாம். அப்பாயின்மெண்ட் ஷெட்யூல் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸ் போயிட்டு அண்ட் உங்களோட டீட்டெயில்ஸ் வெரிஃபிகேஷன்லாம் ஃபிங்கர் பிரிண்ட்லாம் வச்சுட்டு ஃபோட்டோகிராஃப் எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போலீஸ் வெரிஃபிகேஷன் வந்து உங்கள் வீட்டுக்கு வருவாங்க ஒரு அப்பாயின்மெண்ட் புக் பண்ணதுக்கப்புறம். ஸோ அது ஃபர்தர் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ்போர்ட் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியராக சொல்லுவாங்க. அண்ட் மோஸ்ட்டாக போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட details like Aadhaar card, birth certificate, PAN card அதெல்லாம் இருந்துச்சுன்னா 10th mark sheet மெயினாக வந்து தேவைப்படும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கேரி பண்ணிக்கோங்க. ஸோ ஜெராக்ஸ் காப்பி இல்லைனாலே பக்கமே எங்கேயாச்சும் ஜெராக்ஸ் ஷாப் வந்து ஆப்வியஸாக பாஸ்போர்ட் ஆஃபீஸ் பக்கம் இருக்கும். ஸோ ஜெராக்ஸ் போட்டுக்கிட்டு ஒரு காப்பி எக்ஸ்ட்ராவே வச்சுக்கோங்க. ஸோ கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அவ்வளோதான் கைஸ், ஈஸியாக வந்து பாஸ்போர்ட் எப்படி வீட்டில் அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்துருப்போம். உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் திருப்பி நான் சொல்கிறேன், கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். I'm always free to help.
I am always ready to help you guys. So அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள். அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் புதுசாக பாஸ்போர்ட் அப்ளை பண்ணுறாங்கன்னா இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. பாய்.